ஏ கல்யாணத்துக்கு சம்மதமா?
சம்மதம்மா.
அப்படியா? சரி நான் இட்டுன்னு வரேன்.
அவளை நீ ஜோடி.
நீ போ நீ போ நீ போ நீ போ.
என் தம்பி எங்க?
உன் தம்பி தானே உள்ள ரெடி ஆகிங்கிறான்.
ஆ சீக்கிரம் வர.
ஆமா போ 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 போ. ஏய் சட்டுன்னு வா.
ஹேய், திருமணமா திருமணம், பொறுத்து இந்த பாரு என்ன நடக்க போகுதுன்னு.
மாப்பிள்ள வரார், மாப்பிள்ள வரார், மாப்பிள்ள வரார்.
கொச்சவே, கலைவாணிடத்தில் சம்மதத்தை பெற்று விட்டாயா?
ஓ வாங்கிட்டாங்க, அக்கா வாங்கிச்சு.
சேவா, என் அக்கா நீலாதேவி எங்கே?
இந்த வந்து அக்கா வாமா.
வர சொல்.
சூப்பர். அப்படியே பத்மன் மாரியா நான் வரேன். நீ ஓ சத்தியமா சொல்றேன், இந்த தேவடியாளுங்க ஆடுற மாதிரியே ஆடுறேன்.
ஏய், அதற்கல்ல, என் அக்கா நீலாதேவி உடன் பிறந்த தம்பிக்கு திருமணமாக போகிறது ஆனந்தத்தில் பொங்கி எழுகிறார்.
நீ வாஜாருன்னு சொல்லிட்டு நான் தெரியாம போச்சு. அப்பப்போ வந்துடுறேன் நான். சரி பரவாயில்ல, நான் கேட்கறது கூப்பிட்டாரு போய்.
அக்கா, கலைவாணிடத்தில் சம்மதத்தை பெற்று விட்டாயா?
என்னடி தங்கம்? ஐயோ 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 ஐயோ, நான் இந்த வாயால சொல்லணும்
என்ன வேற எதில் சொல்லுவ?
இல்ல. அவ்வளோ சி அப்படி இல்லை, நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்.
நான் சொன்ன மாதிரி என்ன சொல்லுவியா?
சேவா,
ஆமாடா, எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
எவ்வளவு
அவன் வரேன்னு சொல்லிக்கிறா, கல்யாணத்துக்கு சம்மதமா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
சேவா, எனக்கு அப்போ தெரியும்.
பச்சரிசி மட்டும் தான் இல்லை.
பச்சரிசி இல்லையா?
ஆமா
மோ உடுமா, பச்சரிசி தானே
என்னடா
ஆமா.
புழுங்கில வச்சு பச்சரிசியை நம்ம மாற்றிடலாம்.
ஏய், கல்யாணத்துக்கு அந்த மணவரில் கீழே
புழுங்கில வச்ச பச்சரிசியா நான் மாற்றுவேன்.
அது எப்படி?
எப்படின்னு கேளு. இதை வேக வச்சா தான் நான் பச்சரிசியா மாறுது.
ஆமா,
அதனால் அரிசி ஊற வச்சு அதை வேக வைக்கக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சு அது பச்சரிசி.
ஆமா
எனக்கு புரியல.
புழுங்கில வச்சு எடுத்து வேக வச்சுட்டு அப்படியே எடுத்து மணக்கட்டு கை வச்சுடுவோம். அது வேக வச்சா தானே, வேக வைக்கணும்னா பச்சரிசி அது.
ஆமா,
பச்சாக்குது, வேக வைக்கல.
ஆ
போடா அவனுக்கு இருக்குதுக்கா.
ஏ போற நாடோடி நாடோடி.
தேடி சொல்றது புரியலையா?
என்ன ஜக்காத்து பெற்றிருப்பான்லாம்.
எங்க அம்மா தான் என்னை 11 மாதம் சுமந்து பெற்றாங்களா.
ஏ 11
ஆ
எப்படா நான் 10 தானே.
நம்மெல்லாம் 10 தானே?
இல்லை, எங்க அம்மாவுக்கு துட்டு இல்லை ஒரு மாதம், அதனால தள்ளி வச்சுக்கிறாங்க.
உங்க அம்மால தள்ளி வைக்க கூடாது,
ஆ
ஆ ஏ
உங்க அப்பனை தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பா நான் எவ்வளோ தள்ளி வைக்க சொல்லலாம்? ஆ எங்க தள்ளி ஏற்றினு ஆயாவை தள்ளி வச்சுக்கிறாமா?
ஏன்
சிங்கம் பரம்பரை.
அதுல இருந்து வந்தவனா நீ?
ஆமா
நண்பா, உன்னை தானே நான் தேடிக்கொண்டிருந்தேன் இவ்வளவு நாட்களாக.
என்னடா நீ தேடுறா? டேய் எப்பா
உன்னுடைய கட்டான உடலை கண்டவுடன் என் கஜமுடி
ஏய், அவன் ஆம்பளை தொடப்ப கட்டிலே அடிப்பேன்.
மாறலாமா?
ஓ, அவன் விட மாட்டான், ஆம்பளை கூட முத்தம் தள்ளி தேடாதுவா.
ஆ, அவளை கூப்பிடு அவளை.
நல்ல வேலை இன்னைக்கு அவனும் மாட்டல.
எனக்கு எதுவும் ஆள்தான் இல்லையா?
அப்படியா? உனக்கு இருக்குது, நீ கவலைப்படாத இரு.
அக்கா, முதலில் எனக்கு திருமணம், பிறகு
மாமா
ஏய், வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கும்போது பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது.
உனக்கு. ஆ
ஆமா ஆமா ஆ மாமா
கலைவாணே, இந்த தாய் மாமனை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்திருப்பார்.
மாமா மாமா, இன்னுமா என்ன மறக்கல?
மறக்க முடியுமா? இல்லை மறந்துத்தான் இருக்க முடியுமா? கலைவாணே, 365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான்.
அப்பா இன்னுமா கவிதை போற
அப்படியா?
உன் அந்தரங்க காதல் தாய் மாமன்.
என்ன மாமா?
கலைவாணி, உன்னை
மாமா
ஏ உன்னா அந்த கவிதை போடலையாடா?
பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி மாமா?
கலைவாணி, கண்ணே கனி அமுதே தேனே திணை மாவே தித்திக்கம் தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, தெகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, இடெல்லாம் வைரமே, இசைவாடும் குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல.
மாமா
அந்த கவிதை போடலையாடா உன்னா?
மாமா,
ஓ,
உனக்காக நான் காத்திருப்பேன் மாமா என்னைக்குமே.
இன்றைய மரணம்.
கலைவாணி, காலையில் பூப்புப்பது கள்ளிப்பூ,
மாமா
ஏடா அல்ல
உதிரம் பூ, உதிரம் பூ.
மாலையில் பூப்புப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இவ்விரவு பூப்புப்பது இன்பப்பூ.
அப்புறம் வந்தான் அப்புறம்
அப்படியா?
I love you செல்லம்.
ஏய், இவங்களை பத்தி கவிதை போடுறேன்னு சொன்னேன், மறந்துட்டியா?
I love you two மாமா.
இதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அவர் டூவோ மூவோ இது சொல்லு.
அவ சொல்றது பாரா.
என்ன
I love you two மாமா.
பின்ன பெல்லுக்குது, அவளுக்கு பெல்லுக்குது, அப்படித்தான் காட்டுவா.
ஏய் அம்மா, அப்படி இல்லம்மா, ஆசையே எங்க மாமாக்கு லவ் சொன்னம்மா.
உதிரும் பூக்களுக்கு அன்றே மரணம்.
ஆச்சிட்டாடா. ஆ
கலைவாணே, உதிரும் பூக்களுக்கு அன்றே மரணம்,
மாமா
ஆ
பிரியும் காதலுக்கு தினந்தோறும் மரணம்.
ஆட்ரா.
அப்படி இருக்கக்கூடாது என்று மனம் துடிக்கிறது.
சரி, இந்தா மாலை போட்டு
திருமணத்திற்குண்டான
சரிங்க மாமா.
கல்யாணம் பண்ணிங்க.
ஆகட்ட
ஆ போடு போடு.
அக்கா.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை மாங்கல்யா.
ஐயோ,
திருமணமா? திருமணம்.
அக்கா, இந்த தம்பி இல்லாத உலகத்தை நீ எப்படி வாழ்வாய் என்று எனக்கு ஒன்றுமே
ஐயோ
நான் வாயில மாட்டேனே.
நான் அக்கா, முடி சூண்ட மன்னன் எல்லாம் கடைசியில் பிடிசாம்பல் மன்னன் என்று நினைத்திருந்தான்.
உன்னை
அவன் போட்டாலும்
ஆணவம் என்பது தலைக்கேறிக்காது. ஆகையால் நான் சென்ற இடத்திற்கு நீயும்
நீ வாங்க போற.
உயிராரு சொல்லுவா.
என்னோடு வந்து.
ஆண்டவா,
இவனை விடாதீங்க மாமா, இவனை விடாதீங்க, இவனை விடாதீங்க மாமா, மாமா இவனை விடாதீங்க. ஐயோ, ஆனா பாவிங்களே, ஆனா சதிகார பாவிங்களே.
ஒரு அடி கூட வாங்க மாட்டேன். இனிமேல் நானும் உயிரோடு இருக்க மாட்டேன்.
ஏன்
எங்கிருந்து நான் போய் யாரை தேவடியான்னு கூப்பிடுவான். அதனால அவளை கூட போய் அவளை தேவடியா தேவடியான்னு கூப்பிட்டு என் காலத்தை நான் ஓட்டி விடுகிறேன். இனிமே எம மாட்டின்னு தான் மூழ்கி போறான்.
ஆமா ஆமா, போயிட்டு வாப்பா.
ஆமா பத்தா நல்லா ஜோடி பார்த்துக்குப்பா. ஆனா அவங்ககிட்ட முக்கியமானது ஒன்று சொல்லணும்.
என்ன
இந்த மாதிரி உதட்ட மட்டும் பத்திரமா பார்த்துக்கோ.
ஏன்
ஏன்னா அது பல்லு அப்படியே கச்சி இசுரும் மொத்தம். பத்தா பாரு.
மாமா பொண்ணு பாரு.
மாமா
எப்படியோ கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
அழிந்து போயிட்டாங்க.
அம்மா நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
போகல வாங்க.
என் மகன் இருப்பது என் கணவருக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்னாகும் என்றே தெரியலையே. ஐயோ, நான் எப்படி?
சபா கொலையும் செய்வாள் பத்திரி என்பதை நிரூபித்து விட்டாய். ஏய், உடனிருந்தே கொள்ளும் வியாதியை என்னை கொள்வதற்காக ஒரு பெண் குழந்தை நீ எப்போது வளர்த்தாயோ, இனி எனக்கு நீ மனைவியும் அல்ல, உனக்கு நான் கணவனும் அல்ல. இந்த கபாலசுரன் கரத்தால் இன்று அழிந்து ஒழிந்து போ. சிரிக்காதே, பணியுமாதே.
அம்மா ஆயி மகமாயி மரிமந்திர சேகையிலே ஆதி உமையானவளே ஆயி மகமாயி மரிமந்திர சேகையிலே ஆதி உமையானவளே ஆத்தாடி மணிமுத்தி சிலம்ப பிறந்தமா சிவலிங்க வணங்கினி புனித பிறந்தமா உத்திராஜ பம்பை பிறந்தமா பரிகமா மண்டபதி ஆயி மகமாயி மரிமந்திர சேகையிலே ஆதி உமையானவளே பரிகாசம் செய்தவரை பலபக்க வைத்திருவாய். செய்து விட்டால் பக்கத்து வணங்கியிருப்பாய். என் காட்டு வேலைகளை நீ காட்டு முத்திரையை நான் பார்த்து வந்திடுவாய், நான் பார்த்து வந்து ஆதிமகமாயி குழந்தை மருத்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் மருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலினை பணிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கட்டி போல பிள்ளையா கிடி போன்ற பிள்ளையா மருந்தா மனம் இறங்கி அம்மையே ஆயி மகமாயி மரிமந்திர அண்ணா உன் வாசலிலே
மாறுவரு உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா,
வெள்ளமரம் உன்னுடைய கோவே, வேப்பமரம் உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கை கூப்பி வணங்கிறேன் நான்.
உன்னை கைகொப்பி வணங்குகிற தாய்
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேணும் மகமாயி
எல்லாரும் கைராசி அருமாறி தர வேண்டும் எங்க அம்மா மகராசி அருமாறி தர வேண்டும் கருமாரி மகமாரி.
எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
கற்பூர ஒளியிலே காட்டுத்தரு திருசூலி,
கற்பூர ஒளிதனிலே கண்ணில் வரும் விபூதி.
சாம்பிராணி வாசனையை நீ தேடி வரும் மாகாளி.
வெள்ளமரம் உன்னுடைய கோவில், வேப்பமரம் உன்னுடைய வாசல்.
உன்னுடைய கோவில் காமாட்சி மீனாட்சி தாயே உன கைகூப்பி வருகின்ற தாய்.
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி, கருமாரி வர வேணும் மகமாயி வர.
எங்கும் எல்லாம் கைராசி அருமாறி தர வேண்டும் கருமாரி.
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி, கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி அருமாறி தர வேண்டும் கருமாரி மகமாரி. தாயே ஏலாத்தா உன்னை தற்பொழுது வருகின்ற ஆத்தா.
தாயே ஏலாத்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்மா தாயே
அம்மா தாயே.
தாயே ஏலாத்தா, உன்னை கைகூப்பி வருகின்றாத்தா.
உன்னுடைய கோவில் வெப்பமரம் உன்னுடைய வாசல். காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கைகூப்பி வணங்குகின்ற தாயே.
சபாஷ், உன்னை தாண்டி எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஏய், நீ நல்லவளா இருந்திருந்தால் என்னை பிறவிலே கபால சூரனாக படைத்திருக்க மாட்டாய். ஏன்? அது உன்னை சொல்லி தவறலடி. தனத்திறமை யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை யாகுமா நுண்ணறிவு, குலத்திறமை யாகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி. பிறவிலே நீ சரியா பிறந்திருந்தால் இப்படி ஒரு அரக்கனை நீ படைத்திருக்க மாட்டாய். நீ பிறந்த பிறப்பு தரி கிடையாது. ஏய், உலகம் தோன்ற முன்னே ஓங்கார சக்தியாக தோன்றினாய். தோன்றிய போது தன் காமப்பசியை தீர்த்துக் கொள்ள காடு மலைகளை கட்டி அணைந்தாய். அணைகின்ற அனல் பொறிகள் விண்ணிலே பறந்தன. அது தாண்டி நட்சத்திரங்களாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. தனக்கு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக ஒருவனை படைத்தாய். அவன் அம்மா என்று அழைத்தான். நமக்கோ தனிமையில் இருக்கிறோம், நமக்கு பிள்ளை இல்லையே என்பதற்காக அவனை பிள்ளையார் என்று ஒருவனை ஒதுக்கிவிட்டாய். இரண்டாவை படைத்தாய், அவன் தங்காய் என்று அழைத்தான். நாமோ தனிமரமாய் இருக்கிறோம், அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை. எனக்கு நீ அண்ணனாகிறது ஒருவரம் ஒதுக்கிவிட்டாய். மூன்றாவதை படைத்தாய், அவன் பெண்ணே என்று அழைத்தான். பெண் என்ற போது உனக்கு காமம் கரை புரண்டு ஓடியது. காமத்துக்கு கண் கொடுத்த தேவடியானி என்ன செய்தாய்? அவனை கட்டி அணை நினைத்தாய். பார்த்தால் அந்த பரதேசி பண்டார பயல் என்ன உரைத்தான்? என்னை நீ ஆலிங்கனம் செய்ய வேண்டும் என்று சொன்னான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் வயதில மூத்தவளை ஆலிங்கனம் செய்தால் அது வெறுத்த பாவம். நாமே அந்த தவறை செய்யக்கூட உரைத்தான். அதற்கென்ன செய்வதை கேட்டாய் நீ. உன் நெற்றியருக்கு நெற்றிக்கண், உன் கரத்திற்கும் திருசூலத்தின் கரத்தில கொடுத்தால் உன்னை நான் ஏற்றுக்கொள்ள சொன்னான். காமத்திற்காக நெற்றிக்கண்ணை பெயர் தெடுத்தாய். அந்த பரமன் நெற்றியை பொறித்தாய். நெற்றிக்கண் இனத்திரத்திலே உதிரமாக ஆறாக பெருக்கட்டது பூமியில ஓடியது. பார்த்தான் அந்த பரமன் சிவந்த மண்ணை எடுத்தான், உன் நெற்றியில வைத்தாண்டி. அதுதான் கணவன் வைத்த பொட்டே.
தன்னுடைய மனைவிக்கு கணவன் வைத்தாரே அன்று பொட்டு, அந்த பரமன் வைத்த பொட்டு நெற்றியில ஒரு பொட்டு. இரண்டாவது அந்த உதிரமாகப்பட்டது உனது உச்சியில் வழி ஆரம்பித்து விட்டது. மறுபடி ஒரு சிட்டிக்க மண்ணை எடுத்தான், உன் உச்சியிலே வைத்தான். அன்று பரமன் வைத்த உச்சிதான் இன்று பெண்களுக்கெல்லாம் உச்சியாக தேர்ந்தெடுத்தது. மூன்றாவதாகவே அந்த உதிரமாக பட்டது உனது யோனியில் வழிய ஆரம்பித்து விட்டது. ஒரு பெண்ணுக்கு மாதவிடா வரவில்லை சொன்னால் அவள் 7 யானை பலம் பொருந்தியவள், எந்த ஆடவனும் சேர முடியாது. காமத்திற்காக கண் கொடுத்த தேவடியானி உன்னை நான் படைக்க சொன்னேனா? பிறவியிலே அரக்கனாக படைத்தாய், பெருத்த பாவத்தை சுமக்க வைத்தாய், பலரை அடித்து துன்புறுத்தினேன். என்னையே அழிப்பதற்கு ஒரு பெண் குழந்தையை படைத்தாய். உன்னால் என்னடி செய்ய முடியும்? நீ படைத்துதான் இருக்கலாம், நீ கொடுத்தாய் என்ற உன்னுடைய வீரவாள் நான் பிறந்தவன் தொப்புள் வழியாக வந்தது. மகனே கபாலசூரா, இந்த வாள் உன் கரத்திற்கு வரை உன்னை யாராலும் அழிக்க உரைத்த நீ கொடுத்த வாள் இருக்குது. நீயா நானா பார்த்து.
அடே கபாலசூரா, நான் யார், நான் எப்பேர் பட்டவள் என்று தெரியாமல் என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாயா? அடே அரக்கனாகி, என் கபாலத்தில் இருந்து பிறந்ததால் உனக்கு கபால சூரன் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். நீ நல்லவனா? நல்லவனே கிடையாது. நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் துன்புறுத்துவது, அநியாயங்கள் செய்வது, பல அக்கிரமங்களை செய்வது. விடுவேனா? விடமாட்டேன். இப்பொழுது ஒன்றும் கெட்டு போகவில்லை. இப்பொழுது என் பாதத்தில் விழுந்து நான் செய்தது தவறென்று என்னிடத்தில் மன்னித்து விட்டு ஓடிவிடு. நான் உன்னை மன்னித்து விடுகின்றேன்.
ஓடி பைத்தியக்காரி, தான் தான் தலை வணங்கிறான் என்ற பட்டத்தை பெற்றவன் இந்த தானவ குல தலைவன் அல்ல. கபாலசூரன் நீயே படைத்தாய். உன் பாதம் பதிவு உனக்கு நான் தரங்கட்டவன் அல்ல. உன்னால் என்னடி செய்ய முடியும்? நீயா நானா என்று பார்த்து விளையாடா.
கபாலசூரா, சொல்வதை கேள். அப்படியும் மீறினால் என் கஜ புஜங்கள் இருக்கக்கூடிய இந்த சூலாயுதத்தால் உன்னை அழித்து விடுவேன். உன்னை அழிக்க நான் எப்படி தெரியுமா வருகின்றேன்?
எப்படி?
மானுமாட மடுமாட மங்கே சிவகாமியாட,
மானுமாட மயிலுமாட மங்கை சிவகாமியாட,
மாடுமாட மகிழுமாட மங்கே சிவகாமியாட,
மாடுமாட மயிலுமாட மங்கை சிவகாமியாட
நீயுமாட நாடுமாட
ஆட
நீயுமாட நாடுமாட.
மானுமாட மயிலுமாட மங்கை சிவகாமியாட. ஆத்தாடா காளியடா ஆயிரம் பேரை கொண்டவடா, எங்கும் நிறைந்தவடா நான் ஏகாந்த ரூபியடா, எங்கும் நிறைந்தவடா நான் ஏகாந்த ரூபியடா.
சொல்லும் வார்த்தை கேள். கபாலசுரா, ஓடிவிடு.
ஏய், ஓடி கருமாரி உருமாறி கோடி கேமாரி, உன்னால என்ன பண்ண முடியும்? அன்று எனக்கு கொடுத்தாலே உன்னுடைய நாயகன் வந்த பரமன் உனக்கு ஒரு மகன் பிறப்பான் இருவழி இருக்க உரைத்தார். அது இல்லை என்றாலும் பரவாயில்லை, உன் மகனால் உனக்கு மரணம் சொன்னான். எங்கடி பிறந்தது பிள்ளை? எங்க பிறந்தா? எனக்கு பயந்து ஒரு பெண் குழந்தையை படைத்தான் அந்த பரதியாச்சு பையன், அவனால் தான் எனக்கு மரணம். உன்னை என்ன செய்ய முடியும்? ஏய்,
அடே கபாலசுரா,
அசைக்கு பார்க்க முடியும்.
அடே பைத்தியக்காரா, அன்றொரு நேரத்திலே உனக்கே குழந்தை செல்வம் இல்லை என்று என் கணவரை கோரி கடும் தவத்தில் இருந்தாயா? என் கணவரோ காட்சி அளித்தாரா? உன் விருப்பத்தின்படி வரத்தை அளித்தார். என்னவென்று உனக்கு ஒரு அழகாக ஆண்மகன் பிறப்பான், அவன் இரு விழிகளும் இல்லாமல் பிறப்பான். வாழ்த்தி வரத்தை அளித்த அவர் ஒரு சாபமும் ஒன்று அளித்தார். என்னவென்று உன் ஆண்மகனால் தான் உனக்கு அழிவு என்று உரைத்தார். ஆனால் என் கணவனின் வரத்தால் பிறந்த குழந்தையை கொல்ல துடித்தாய். விடுவேனா? விடமாட்டேன். நான் யார்? எப்பேர் பெற்றவள்? சக்தி ஒன்று, சமயம் 16.
16.
ஆமாம், இந்த கருமாரியாக இருந்த நான் ஒரு மாறி என்னுடைய சக்தியினால் ஒரு பெண் குழந்தையை படைத்தேன். அந்த பெண் குழந்தையை கோமளவனத்தில் கொடுத்துவிட்டு அந்த ஆண் குழந்தையை நான் தான் எடுத்து வந்து பத்திரமாக வளர்த்து வருகின்றேனா அரக்க நாயே.
அடி பாவி, அடி கொடியவளே, படைத்ததுமல்லாமல் இந்த கபாலசூரனை என்னை அழிக்கவும் ஒரு பெண் குழந்தை படைத்திருக்கிறாய். இனி நீ இருக்கப்படாது. அடிபார் அடிபார் இல்லை, உன்னை படைக்க வளைக்கிற பாரடி வாடி
வாடி வாடி நீலி, அடி வாடி வாடி நீலி
அடிபார் அடிபார் நீலி, உன்னை படைக்க வளைக்கிற பாரடி வாடி நீலி. அடி கூரடி கூடிய பேர் அரியவளே, அடி கூரடி கூடிய பேர் அரியவளே, பாரடி வாடி நீலி.
நீலி.
வேண்டாம் தாயே,
கோமளவல்லி
என் கணவரை கொன்று இந்த உலகத்துல நான் அமங்கலியா வாழ்வதை விட என் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுதே நான் சுமங்கலியா போய் சேர்ந்து விடுகிறேன்.
வாழ்வதில்லை. கோமளவல்லி, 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 கோமளவல்லி.
கோமளவல்லி, சொல்ல மாட்டேன்.
அம்மா தாயி, அன்னையே கருமாரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, என்னை படைத்தவளை நாய் என்றும் பேய் என்றும் என் நாவால் உரைத்து விட்டு யான் செய்த பாவங்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்து விட்டாய் தாய். பிறவிலே அரக்கனாக படைத்தாய், பலரை துன்புறுத்தினேன். அந்த சாபத்தின் விளைவு எனக்கு பரிசாக கிடைத்து விட்டது. அன்னையே, அன்னையே, பிறவி ஒன்று இருக்குமானால் இதுவரை உன்னை நான் தாயே என்று சொல்ல வேண்டிய நாவால் நாய் என்று பேய் என்று உரைத்து விட்டேன். பிறவி ஒன்று இருக்குமானால் உனது ஆலயங்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் தொண்டு செய்யும் அர்ச்சகராக ஏற்று உன் பெருமையை நான் பாட எனக்கு வழிவுரைக்க வேண்டும் தாயே. என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு.
கபாலசூரா எழுந்தது. செய்த தவறை எப்படி நீ ஒப்புக்கொண்டாயோ அப்பொழுதே இந்த சர்வ சக்தி உன்னை மன்னித்து விட்டேன். மனிதனாக பிறக்கலாம், பிறந்தால் ஆணவத்தில் ஆணக்கூடாது, பல அக்கிரமங்களை செய்யக்கூடாது. அது மட்டும் கிடையாது, என்னுடைய அடுத்த அவதாரம் எங்கே தெரியுமா?
எங்கே?
உத்திரமேரூர், உத்திரமேரூர் ஏரி கோடியில் நான் மாதிரி அம்மனாக அவதாரம் எடுப்பேன். என்னை வந்து அங்கு சந்தியுங்கள். தேவமாதர்களே, தேவமாதர்களே, விஸ்வாமித்திரர் கொடுத்த சாபம் விலகிவிட்டது. நீங்கள் அனைவரும் உடனே தேவலோகம் செல்லுங்கள். நான் வந்து அங்கு சந்திக்கின்றேன்.
ஆகட்டும் தாயி.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே பொன்னியம்மன் முத்துமாரியம்மன் அவதரித்திருக்கிறார்கள். எல்லோரும் அந்த அம்மனை வணங்கிவிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு உங்களால் காணிக்கு போட்டுப்பாங்க. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி. ஏம்மா
வருவாய் முத்துமாரி அம்மையே, அருள்வாய் பொன்னி அம்மையே, தொழுதே நான் உனையே, தினம் வருவாய் என்னெதிரே. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயமளிப்பாயே. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயமளிப்பாயே.
உலகெங்கும் ஒளிபரப்பு எங்களை அழைப்பு கொடுத்து அழைப்பு கொடுக்காமலே வரக்கூடியவர் அன்பு தெய்வம். அன்னார் குடும்பங்களும் மென்மேலும் வளர வேண்டும். அந்த PaperBoy channel என்றென்றும் நிலைத்த வேறும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.